நம்மை படைத்த தெய்வத்திற்கு நன்றி உள்ளவங்களா இருங்க.
ஆமென்.
ரெண்டாவது, நம்மோடு கூட இருக்கிறவர்களுக்கு நன்றி உள்ளவங்களா இருங்க.
ஆமென்.
அல்லேலூயா. இது ரொம்ப அவசியம். நமக்குள்ள அந்த துரோகம் பண்ணுகிற மனப்பான்மை என்னைக்கு வந்துடவே கூடாது.
ஆமென்.
நம் கூட இருக்கிற அத்தனை பேரை நேசிக்கணும், அவர்களுக்கு நன்றி உள்ளவங்களா இருக்கணும். அவங்க கைமாறு செய்யறாங்களோ செய்யலையோ, நம்மை தேவன் படைத்திருக்கிறார். நாம மற்றவங்களுக்கு துரோகம் செய்கிற ஒரு வாழ்க்கை இருந்துடவே கூடாது.
ஆமென்.
அல்லேலூயா. இது ரொம்ப அவசியம் பாருங்கம்மா, ரொம்ப அவசியம். பிள்ளைங்க இருக்கிறீங்க, உங்களை பெற்றெடுத்த தாய் தகப்பன்மாருக்கு நீங்கள் எந்த விதத்திலும் துரோகம் செய்து விடக்கூடாது. உங்கள் சரீர பிரகாரமான வாழ்க்கையிலும் சரி, உங்கள் சிந்தனையிலும் சரி, அவர்களுக்கு தெரியாத ஒன்றை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நினைத்து கூட பார்க்க கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. உங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்காக நீங்களாக ஒரு திட்டத்தை அமைத்துக் கொண்டு அவர்களுக்கு தெரியாத ஒன்றை நீங்கள் செய்யவே கூடாது. அதற்கு வேதம் எங்கும் இடம் கொடுக்கவே இல்லை. நீங்கள் திருமணமாகிற வரைக்கும் உங்கள் தாய் தகப்பனுக்கு தெரியாமல் எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. ஏனென்றால் உங்களை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பை உங்கள் தாய் தகப்பனுக்கு தேவன் வைத்திருக்கிறார். அவர்களுக்கு நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருந்துதான் ஆகணும். ஏன்னா உங்களை வளர்த்து உருவாக்கி உங்களுக்கு சமைத்து சாப்பாடு கொடுத்தவங்க அவங்க. நான் ஒண்ணு சொல்லவா, உங்களுக்கு வயசு ஒருவேளை 13 15 இருக்கலாம், எனக்கு 20 இருக்கலாம், 25 28 30 இருக்கலாம், எத்தனை வயசு இருக்கலாம். உங்களை இத்தனை வருஷம் வளருவதற்கு அவருடைய உழைப்பு தேவையா இருந்தது. அவங்க வேர்வை சிந்தி உழைத்து அவங்க சம்பாதித்த சம்பாத்தியத்துலதான் உங்களுக்கு சாப்பாடு போட்டாங்க. அவங்களுக்கு நன்றி உள்ளவங்களா இருக்கணும். இது ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு கடவுளுக்கு மாத்திரமல்ல, நம்மை கடவுள் ஏற்படுத்தின குடும்பத்திற்கும் இது பொருந்துகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி உள்ளவங்களா இருக்கணும்.